போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? TNUSRB சார்ந்த 30,000 வேகன்சி அப்படிங்கிறது உண்மையா ஃபேக்கா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுக்காக தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாவிட்டாலும் நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பயன்படலாம், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு வீடியோ பற்றின சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகேங்களா? இந்த நியூஸ் பேப்பரில் நீங்கள் பாட்டுக்கூடிய நியூஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி TNUSRB, அதாவது கவர்மெண்ட் தமிழக அரசினுடைய சார்பாக இது வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டது. ஓகேங்களா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 4 லட்சம் பணியாளர்கள் பற்றாக்குறைவாக அரசு துறைகள் முடங்கும் நிலையில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் நமக்கு தேவையான TNUSRBல பார்த்தீங்கன்னா 30,000 வேகன்சி காலியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அஃபீஷியல் நியூஸும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 30,000 வேகன்சி என்னென்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ போஸ்ட்டு மற்றும் போலீஸ் கான்ஸ்டபுள், ஃபயர் சர்வீஸ் மற்றும் ஜெயில் வார்டன் மற்றும் அதிகாரி பணிகள் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. அதிகாரி பணிகள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் மற்றும் டிஎஸ்பி இந்த மாதிரி வேகன்சி தான். இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரொமோஷனில் தான் போக முடியும். டிஎஸ்பி, ஏசிபி இந்த மாதிரி வேகன்சிக்கு நீங்கள் குரூப் 1 என்ன டிகிரி படிச்சீங்கன்னா நீங்கள் குரூப் 1 எழுதி போய்க்கலாம். இது மாதிரி மொத்தம் வந்து 30,000 வேகன்சி TNUSRBல இருந்து மட்டும் இருக்குது அப்படிங்கிற அஃபீஷியல் நியூஸ் கொடுத்துருக்காங்க. இது கன்ஃபார்ம் வேகன்சி. மற்றும் இன்னொரு நியூஸும் நம்ம சொல்ல போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இன்னும் TNUSRB சைடாக நம்ம வந்து கால்ஃபர் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அஃபீஷியல் நியூஸ் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் இனிமேல் வந்து எக்ஸாம் வச்சு நாங்கள் ஆளை வந்து எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபீஷியல் நியூஸும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடி இன்னொரு நியூஸும் சொல்லியிருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா 100 மெம்பர்ஸ் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து குறைஞ்சபட்சம் 100 பேராவது மந்த்லி மந்த்லி நாங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து வருஷம் பார்த்தீங்கன்னா 1500 பேர் பக்கம் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு அஃபீஷியல் நியூஸும் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் வந்து TNUSRBல வேகன்சி அதிகமாயிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் படிச்சுட்டு தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாப் படிக்கிறது அப்படிங்கிறது மிக மிக உறுதி அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ப்ரிப்பரேஷன் வந்து இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல நான் அப்படிங்கிற கேண்டிடேட் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா TNUSRB side பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மான வேகன்சி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் போலீஸ் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வருஷம் 1500 பேர் ரிட்டையர்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ் டிபார்ட்மெண்ட்லேயுமே இது நடக்காத ஒன்று. அது வந்து TNUSRB police department நடக்குதுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லணும். அதனால் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து படிக்காமல் இருந்தீங்க, என்ன படிக்க ஆரம்பிக்கல சார், அதுவும் இல்லாமல் நான் இந்த பிசியில் வந்து நான் கிடச்சிரும்னு நம்பிக்கை இருக்குது, நான் PHYSICAL நல்லா பண்ணாம விட்டேன் அப்படிங்கிற கேண்டிடேட்டும் வெயிட் பண்ணாமல் உங்களுடைய அடுத்த வாய்ப்பு அந்த ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்காம நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்கள் பக்கம் காத்தடிச்சது அப்படின்னா நீங்கள் அந்த ஜாபுக்கு போய்க்கலாம். பட் அந்த வாய்ப்பு நழுவும் பட்சத்தில் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியான SI exam, technical taluka SI, technical SI யாருக்கு அறிவிச்சிருக்காங்க, அதுக்கு படிச்சுட்டு இருக்கிற கேண்டிடேட்டானாலும் சரி, தாலுக்கா எஸ்ஐ அடுத்து வருது. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இளைஞர் காவல் படைக்கு ஆள் எடுக்கிறாங்க, மறுபடியும் யூத் போலீஸ் ஆள் எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது மீண்டும் நெக்ஸ்ட் இயருக்கான கால்ஃபர் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் படிக்காமல் இருந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் எஸ்ஐ எப்போ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் வந்து சில நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சார் எஸ்ஐ எக்ஸாம் எப்போ வருது சார், நான் அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. எஸ்ஐ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக டிசம்பர் அல்லது நவம்பர் அல்லது டிசம்பரில் கன்ஃபார்ம் வந்துடும். நவம்பர் வந்து எண்டுக்குள்ளேயே கால்ஃபர் வரக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகேங்களா? அப்போ டெக்னிக்கல் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க, டேட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னா அடுத்தபடியாக எஸ்ஐ எக்ஸாம் கால்ஃபர் தான் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ மறக்காமல் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான வீடியோ வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.